செய்தி ஊடகம், காட்சி ஊடகங்கள் இவங்கெல்லாம் ஏன் இப்படி மாறிட்டாங்க? ரொம்ப நாளாக மாறிட்டாங்க. அது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏங்க வந்து வந்து அதாவது வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்தர் சொல்கிறது ஒரு பதிலாக இருக்குது, நீங்கள் வந்து தலைப்பை வந்து வேற ஒரு பதிலாக கொண்டு வந்து சேர்க்குறீங்க, அப்புறமா உள்ளே போன பிறகு அந்த மேட்ரு வேற விதமாக இருக்குது. இது தொடர்ச்சியாக வந்து சமீப காலமாக ரொம்ப அதிகமாகிடுச்சு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த dd next level படத்தினுடைய ப்ரெஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு santhanam வச்சுருந்தாரு. அந்த டீம்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, நான் அதை லைவில் பார்த்துட்டு இருந்தேன் நான். இது மாதிரி சிம்பு கேட்டதுனால, ஏன்னா சினிமாவில் அறிமுகப்படுத்தினேன், மன்மதன் படத்தில் அறிமுகப்படுத்தினேன், சிம்பு கேட்டதுனால நீங்கள் வந்து காமெடினா திரும்ப வந்து நடிக்க வரீங்க, அதே போல் உங்களுடைய நண்பர், அப்புறம் வந்து நீங்கள் முதலாளின்னு கூப்பிடக்கூடியவர் இன்றைக்கி வந்து துணை முதலமைச்சராக இருக்கார் udhayanithi stalin, அவருடைய முதல் படத்தில் நீங்கள் வந்து நடிச்சிருந்தீங்க. ஏன்னா முதல் படத்தில் santhanamத்துடைய பங்கு பெரும்பங்கு உண்டு. அவர் வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தல் 2026 தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. கொஞ்சம் santhanamமே டக்குன்னு கேட்டோடனே ஒரு மாதிரி ஆகிட்டு அதுக்கு வந்து ஒரு பதிலை வந்து பிரமாதமாக சொல்லியிருந்தார். வந்து இப்போ சிம்பு என்னை கூப்பிட்டு நடிக்க வாங்க பழையபடியே அப்படின்னு நடிக்க கூப்பிட்டதுனால நான் பழைய காமெடியன் மாதிரி நடிக்க வரல, நிச்சயமாக நடிக்க வரல. அது சிம்புவும் புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய கேரக்டர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும். இந்த STR 49ல் ஏறக்குறைய என்ன சொல்ல வர்றாருன்னா, நானும் வந்து ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரியான ஒரு ரோல் தான் அந்த படத்தில் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு வந்து ஓப்பனாக சொல்லாமல் சொல்லியிருந்தார் வந்து. அதே போல தான் இப்போ வந்து udhayanithi stalin வந்து கூப்பிட்றாரு, என்ன வாங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்பொழுது அந்த சூழ்நிலைக்கு அந்த நேரத்திற்கு அது எனக்கு சரியாக இருக்குமா அப்படின்ட்டு அவருக்கே தெரியும், உதயநிதிக்கே தெரியும். அவர் கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரான்னு தெரியும். அப்படி கூப்பிட்டாலும் வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு பதிலை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், திடீர்னு அப்படி சொல்ல முடியாதுன்ட்டு இதுதான் அந்த பதிலாக இருந்தது. அந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காட்சி ஊடகங்கள்லையும் வந்து வெப்சைட்லேயும் அச்சு ஊடகங்களில் கூட அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிற மாதிரி, உதயநிதி துணை முதல்வர் உதயநிதி அழைத்தால் நான் வந்து பிரச்சாரம் செய்வேன் santhanam பேட்டி அப்படின்னு போட்டு இது பண்ணிட்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து இறங்கி வெளு வெளு வெளுன்னு இழுத்துருந்தாங்க. இப்போ santhanamத்தோடைய மனநிலை என்னவா இருக்கும் வந்து, நான் ஒரு பதிலை சொன்னேன், நீங்கள் ஒரு தலைப்பு போட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா மேட்ரு ஒன்றும் இதுதான் எழுதியிருக்காங்க. அவர் சொன்ன பதில தான். தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா, வந்து கிளிக் பைட்ஸ். அதை வந்து இப்படி போட்டோடனே கீழே உள்ளே போய் மேட்ரு படிக்கிறாங்களே இல்லையோ பொழுது கமெண்ட்ஸை இறங்கி வெளியே செய்ய ஆரம்பிச்சுறாங்க. நீ அடுத்த வடிவேலுவா மாற போகிற, அரசியலுக்குள்ளே போனேன்னா அவ்வளோதான், ஆச்சா மூச்சான்னு சில சொல்ல முடியாது. அது கமெண்ட்ஸ்லாம் படிக்க ஆரம்பிச்சோம்னா யாரும் முகம் தெரியாத ஆட்கள்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படியா போயிட்டு இருக்கு. இப்போ santhanamத்துடைய மனநிலை என்ன இருக்கும், எப்பா நான் காமெடியனா பண்ணாலும் என்னை வந்து இப்படி வந்து அடிக்கிறீங்க, சரி ஹீரோ ஆனாலும் வந்து வேற விதமாக அடிக்கிறீங்க, ஹீரோலேருந்து மாறி நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்தில் நான் வந்து இறங்கி சரி காமெடியன் அப்படி காமெடியன் ஏற்ற ஒரு ரோலை பண்ணுறேன் அப்படின்னாலும் அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சி கிளப்புறீங்களே ஏன்யா அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு ஊடகங்கள் பொறுத்து போச்சு வந்து. நேற்று அந்த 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 ப்ரெஸ் மீட்லேயே கேள்வி பதிலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போய்கிட்டே இருக்குது வந்து. அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா சர மாதிரியே கேள்வி எதுக்கு நான் வந்து நோ கமெண்ட்ஸ்னு ஒரு பதில கமலஹாசன் மாதிரி santhanam வந்து நான் இல்லைங்க இதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லலை, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சளைக்காமல் பதில் சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வாரப்பத்திரிகையில் ஃப்ரீலான்சராக ஒரு பிரபலமான வாரப்பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருந்தேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, santhanam த்தை வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பேட்டி ஒன்று எடுக்கணும் அப்படின்பொழுது சரி ஓகே அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லி எடுத்தாச்சு. எடுத்து அவர் பல விஷயங்கள் அவருடைய ஆரம்ப காலம் எல்லாம் பேசி அப்புறம் ஆன்மீக சம்மந்தமாக அவர்கிட்ட பேசணும், ரொம்ப உற்சாகமாகிட்டார். ஆன்மீக சம்மந்தமாக பேசி எல்லாம் இது பண்ணியிருந்தார். இந்த ஈஷா, கோயம்புத்தூர் ஈஷா மையத்துக்கு ஏன் போகிறீங்க, அதனால் என்ன உங்களுக்கு, அதை வந்து நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க, அதில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்களா, அதில் வந்து சார் என்னுடைய பர்சனல் சார், அது வந்து நான் போகிறேன், நான் இது பண்ணுறேன், என்னுடைய விருப்பம் அது, அதை என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டேன், எனக்கு அது கவலையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த இந்து மதத்து மேலே ஒரு பெரிய ஆர்வமாக இருக்கிறீங்களே, அதுக்கான காரணம் என்னென்னா எனக்கு அது பிடிச்சி போயிருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து புது கோயிலில் கட்டுறதை விட பழைய கோயில்கள்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில்களை வந்து புனரமைப்பு செஞ்சு அது கும்பாபிஷேகம் பண்ணலாமே அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை நான் கையில் எடுத்து எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலியமாலாம் இது பண்ணிட்டு இருக்கேன். இதை பண்ணது கூட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சங்கி அப்படின்றாங்க, நான் என்ன பண்ண முடியுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் விட்டு பேசி முடிச்சிட்டாரு. ஆனால் அந்த பத்திரிகையில் வந்து போஸ்டர் என்ன பண்ணிட்டாங்க, நான் என்ன சங்கியா அப்படின்னு பெருசாக போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு ஏதோ ஒரு இதில் வந்து உட்காந்துங்கிற மாதிரி சிலிண்டர் மேலே santhanam உட்காந்துங்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை போட்டு விட்டாங்க. வந்து டக்குன்னு கொஞ்சம் கோபமாக ஆகிட்டார். வந்து என்கிட்ட பேசி, என்னங்க வந்து எவ்வளோ தலைப்பு இருக்குது, இந்த தலைப்பு போட்டு என்ன வந்து நான் என்ன சங்கியா அப்படின்னு சொல்லி ஊரு பூரா போஸ்டர் வேறு அடித்து ஒட்டி வச்சிருக்காங்கன்னு அவர் வந்து அப்புறம் பரவாயில்லைங்கன்னு நான் தலைப்பு நான் சரி நான் ஒரு தலைப்பு போட்டு அமிச்சேங்க, கடைசி நேரத்தில் எடிட்டோரியலில் வேற ஒரு தலைப்பு மாட்டிட்டவங்க, பரபரப்புக்கு இது பண்ணுறது தான் அது. அதே சமயத்தில் அதில் அந்த நான் என்ன சங்கியா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலும் வந்து உள்ளே இருக்குது. இது சொல்றதுக்கான காரணம்னா, இந்த பிரஸ் மீட்டில் கேட்கப்பட்ட கேள்வி வேற, ஆனால் தலைப்பு வேற. அதுதான் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்குது பாருங்க வந்து. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஹீரோவாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு வேற ஒரு இதில் இறங்கி வந்து ஒரு காமெடினா ஒரு நல்ல படங்கள் ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரியான ஒரு ரோலில் நம்ம நடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கணும் போது அந்த நபரை கொண்டு வந்து தர தரன்னு இழுத்துன்னு வந்து ஒரு அரசியலுக்குள்ள 2026 எலெக்ஷனில் நீங்கள் வந்து இது பண்ணுவீங்களா அப்படின்ட்டு அடுத்த கேள்வி எங்க santhanam போனால் டிவிக்கு எதிராக நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவீங்களா, அப்புறம் விஜய்க்கு எதிராக நீங்கள் குரல் கொடுப்பீங்களா அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். ஆனால் அதை பற்றிலாம் இது எடுத்துக்கல. இப்போ இந்த சங்கியான் மேட்ரு வந்தப்போ இதையும் ஒரு கேள்வியாக வச்சுருக்காங்க வந்து. என்னன்னா இந்த dd next level படத்தில் வந்து அந்த ட்ரெய்லர்லாம் வந்துருந்தது. அதில் வந்து இந்த கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு பாட்டை வந்து இது பண்ணிப்பார். நீங்கள் வந்து பெருமாளை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. நான் santhanam வந்து மிகப்பெரிய பெருமாள் பக்தர்னு நிறைய பேருக்கு தெரியும். அவர் அங்கேயே ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், எங்க நான் மிகப்பெரிய பெருமாள் பக்தருங்க அப்படின்னு. அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் கோயில் அந்த இது எல்லாத்தையும் வச்சிருப்பார் வந்து. ஒரு இது கூட பார்த்தீங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் இந்த புரட்டாசி மாதத்துக்கு வந்து ஒரு விரதம் இருப்பாங்க. தென் மாவட்டத்தில் இருக்கிறாங்க, நிறைய வட மாவட்டங்களில் இருப்பாங்க. அதை வச்சு ஒரு காமெடி சீன் பண்ணியிருப்பார். ஏன்னா இந்த பெருமாள் கோயிலில் துளசி தண்ணி வாங்கின்னு வந்த பிறகு தான் அந்த மூணாம் சனிக்கிழமை நாலாம் சனிக்கிழமைலாம் கும்பிடுவாங்க. அந்த துளசி தண்ணி இதை கும்பிட்டு அதை குடித்த பிறகு தான் வந்து அந்த சனிக்கிழமை அந்த விரதத்தை முடிச்சுட்டு அதை சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த தழுவெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க வந்து பிரமாதமாக ஒரு 7-8 காய்கறியோட அப்படி வந்து அந்த சனிக்கிழமை படையிலே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் வந்து அதெல்லாம் இருப்பார். அப்போ இவங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, இதுமாதிரி இது கோவிந்தா கோவிந்தா பாடல், அந்த பாடலை சார்ந்து நீங்கள் பெருமாளை கிண்டல் பண்ணுறீங்களான்னு. ஒருவேளை நான் பெருமாளை கிண்டல் பண்ணுற ஆள் கிடையாது, நான் மிகப்பெரிய பெருமாள் பக்தர். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் நான் வந்து இந்த கீழ் திருப்பதியிலேருந்து அதை படியில் ஏறி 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 போய் பெருமாளை பார்த்துட்டு வருவேன். அதே வேளையில் ஏன் வந்து நான் வந்து ஒரு திரும்ப திரும்ப ஏன் வந்து என்னை வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயத்திலே வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அருமையான கேள்வியாக இருந்தது. இது என்னென்னா தொடர்ச்சியாக அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு ஒரு நடிகர் மீடியா முன்னாடி பேச வராரு, ரொம்ப ஃப்ரீயாக பேசுகிறாரு அப்படின் பொழுது என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், என்ன வேணாலும் அடி அடிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை வருது இல்லைங்களா? அது ரொம்ப ஒரு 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 கட்டத்துக்கு அப்புறம் மீடியாவை நான் சந்திக்கவே மாட்டேன்ற அளவுக்குலாம் போயிடுவாங்க அது. நீங்கள் அதை அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உச்ச நட்சத்திரங்கள்லாம் வந்து நீங்கள் ஏர்போர்ட்லேயே வேறு எங்கேயோ வந்தால் கூட ரெண்டு ஒரு வார்த்தை வந்து கிளம்பிட்டு போகிறதுக்கான காரணம் அதுதான் வந்து. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன கேட்குறோம் என்ன கேட்கக்கூடாது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. நான் santhanam த்துக்கு மட்டும் சொல்லல, அது நிறைய பேர் அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வரலையா, நீங்கள் ப்ரொமோஷனுக்கு வரலையான்னாங்க. அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்க, ப்ரொமோஷனுக்கு வரேன் நான், ஆனால் இந்த மாதிரி ஓப்பன் கொஸ்டின் எங்ககிட்ட கேட்கக்கூடாது, அப்படியா இருந்தால் வரேன் நான். சில ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் இருக்கா அப்படின்போது இல்லை இல்லை கிடையாது அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்ட பிஆர் இல்லைன்னா ஓப்பனிங் வரும்போதே சொல்லிடுறாங்க, வந்து கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது காரணம் என்னன்னா திரும்ப திரும்ப இது வந்து படத்துக்கு பப்ளிசிட்டியாக கூட இருக்கலாம், வந்து இப்போ இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதுவே நெகட்டிவாக மாறும் என்பதும் உண்டு. இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து இந்து மத இது எதிர்க்கிறாரு, அப்புறம் வந்து கிண்டல் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது ஆர்யா வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து அவர் எவ்வளோ நட்பு, அவர் தான் படத்தோட ப்ரொடியூசர், அவர் வந்து படம் பண்ண போகிறாரு. அடுத்த படம் வந்து நான் மறுபடியும் வந்து santhanam நானும் வந்து சேர்ந்து பண்ண போகிறோம், அந்த லைன்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு, பிரமாதமான ஒரு படம்ட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குதூகலமாக ஒரு ப்ரொடியூசருக்கான என்ன வேலையோ அதை மட்டும் இருக்கார். அவர்கிட்டயே 2-3 கேள்வி கேட்கும்போது அவர் santhanam த்து பக்கம் திருப்பி விட்டுறாரு. ப்ரொடக்ஷன் சம்மந்தமாக தயாரிப்பு சம்மந்தமாக எங்கிட்ட கேளுங்க வந்து, மற்றதாக இருந்தால் அவர்கிட்டயும் டைரக்டர்கிட்டையும் கேட்டுங்க அப்படின்றாரு. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, not only Santhanam மட்டும் கிடையாது, பெரும்பான்மையான செலிபிரிட்டிகள், சினிமா செலிபிரிட்டிகள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது இந்த ஆள் சிக்கிட்டாயா அப்படின்ற கதையாக அவர்களிடம் தாறுமாறான கேள்விகள் கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? அது சரியான ஒரு விஷயமா? ஒரு படம் சம்மந்தப்பட்ட இல்லைன்னா வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயமா? ரைட், ஓகே, கேட்கலாம். அது இதுலேயே கூட நல்ல கேள்வி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டிருந்தாங்க. ஒருவேளை இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் கண்டினியூட்டி ஆகியிருந்தால் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இந்த படம், நீங்கள் தள்ளி வச்சிருப்பீங்களா அப்படின்னு. ஏன்னா தக்லைஃப் படம், தக்லைஃபோட ஆடியோ லான்ச் 5ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ அதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது அந்த போர் நடக்குதுன்னே அதை கேன்சல் பண்ணிட்டார் கமலஹாசன் வந்து. இப்போ திரும்பவும் அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அநேகமாக இந்த வாரத்தில் இருக்க, அடுத்த வாரம் கூட இருக்கலாம் வந்து. இப்போ santhanam சொன்ன பதில் என்னென்னா, உண்மை தான் வந்து நாங்கள் நின்று பேசணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, உலகம் முழுக்குமே வந்து இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் செலிபிரிட்டிகளை இப்படியாப்பட்ட கேள்வி கணைகளால் நீங்கள் தொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமாக நாங்கள் வந்து மீடியாவே சந்திக்க மாட்டோம் போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். வந்து இதை கூட அவர் சொல்லியிருந்தார் வந்து உலகமே வந்து அந்த போர் பதட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் வந்து அந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. நல்ல காலம் அதை வந்து நிறுத்திட்டாங்க. சொன்னபடியே அந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அதையும் பேசியிருந்தார். வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம எதிர்க்க இருக்கிறவங்க ஒரு நபர் வந்து நம்ம அவங்கக்கிட்ட சிக்கிக்கிட்டாங்க, நாம் வந்து ஒரு மீடியாவில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். அந்த கேள்வி மறுநாள் செய்தியாக மாறும்பொழுது, இல்லை அன்றைக்கே செய்தியாக மாறும்பொழுது, அது வேறு விதமாக ஒரு தலைப்பு வைக்கும்போது அது மாதிரி என்ன மாதிரியான ஒரு எதிர்வினைகளை ஏற்படுத்துன்னு பல காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீப காலமாக அது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.